Element Senior Living, நல்ல ரிட்டையர்ட் லைஃப்க்கு ஃபர்ஸ்ட் ஸ்டெப். வளசரவாக்கம், வண்டலூர், கண்டிகை மூணு இடத்துல இருக்கு. Call seven eight two six eight seven eight two six eight.
Wayanad நிலச்சரிவு விவகாரத்தில் தவறான தகவல்களை மாநிலங்களவையில் கூறியதாக மத்திய உள்துறை அமைச்சர் Amit shah மீது காங்கிரஸ் உரிமை மீறல் நோட்டீஸ் கொடுத்துள்ளது. கேரள மாநிலம் வயநாட்டில் ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி நள்ளிரவு கனமழை மற்றும் மேக வெடிப்பு காரணமாக மழை கொட்டி தீர்த்தது. இதனால் ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதுடன் மிகப்பெரிய அளவில் நிலச்சரிவு ஏற்பட்டது. இதனால் சில கிராமங்கள் மொத்தமாக மண்ணில் புதைந்தன. தற்போது வரை பலி எண்ணிக்கை முன்னூற்று நாற்பதை தாண்டியுள்ளது. இதற்கிடையே வயநாடு நிலச்சரிவு தொடர்பாக நாடாளுமன்றத்தில் Amit shah பேசும்போது கனமழை காரணமாக நிலச்சரிவு ஏற்பட வாய்ப்புள்ளது என எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. ஆனால் கேரள அரசு எச்சரிக்கையை செயல்படுத்தவில்லை என்று தெரிவித்திருந்தார். அதற்கு கேரள மாநில முதல்வர் பினராயி விஜயன் மறுப்பு தெரிவித்திருந்தார். முப்பதாம் தேதி காலையில்தான் எச்சரிக்கை விடுக்கப்பட்டது என்றார். இந்நிலையில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டதாக Amit shah கூறியதை மறுத்து குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கரிடம் காங்கிரஸ் கட்சியின் பொதுச் செயலாளர் ஜெயராம் ரமேஷ் உரிமை மீறல் நோட்டீஸ் கொடுத்துள்ளார். ஜெயராம் ரமேஷ் வழங்கிய நோட்டீஸில் மத்திய அரசின் முன்னெச்சரிக்கை குறித்து மத்திய உள்துறை அமைச்சரின் அறிக்கைகள் பொய் என நிரூபிக்கப்பட்டதன் மூலம் மாநிலங்களவையில் தவறாக வழிநடத்தியது தெளிவாகிறது. ஒரு அமைச்சர் அல்லது உறுப்பினர் சபையை தவறாக வழிநடத்துவது சிறப்புரிமையை மீறுவதாகவும் அவையை அவமதிப்பதாகவும் அமைகிறது. இது குறித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார்.